எல்லாருக்கும் வணக்கம். அ ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு வீடியோ பதிவு ஒண்ணு போடலாம், நம்ம தமிழ் மொழியில அப்படின்னுட்டு ஒரு ஆசை. அ அதில என்னாச்சுன்னா, என் கூட இப்போது யூனிவர்சிட்டியில எனக்கு வந்து ப்ரொஃபஸராக இருந்தார் ஒருத்தர். அவர் பேர் டாக்டர் பார்னல். அவர் வந்து சில சமயம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி விஷயங்களெல்லாம் அப்படியே ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு தடவை அவர்கிட்ட சும்மா கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், உங்ககிட்டேருந்து கற்றுக்கிறதுக்கு எனக்கு நிறைய இருக்குது, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையே நான் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக உங்கள்கிட்டேருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன் ஒரு நாள். அப்போ அவர் சொன்னார், ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோ, உனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் பற்றி ஒரு பக்கம் எழுது, தெரியாத விஷயத்தெல்லாம் பற்றி ஒரு பக்கம் எழுது, அப்புறமா உனக்கும் எனக்கும் காமனாக இருக்கிற விஷயங்களை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக பேசி நம்மளோட அறிவை வளர்த்துக்கலாம் அப்படின்னாரு. சரி அப்படின்னுட்டு ஒரு ஒயிட் பேப்பரை எடுத்து எழுத ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும்போது ஒரு ஒரு விஷயம் நமக்கு புலப்பட்டது. முதல்ல வந்து கடவுள் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்லாம் சிந்திக்கிற அளவுக்கு நமக்கு வந்து அறிவு கிடையாது. அது இருக்கு இல்லை அப்படின்னு டிபேட் பண்ணி நம்ம கன்க்ளூட் பண்ணுறதுக்கும் நமக்கு வழி கிடையாது. அதனால் அது எனக்கு தெரியாத விஷயந்தான். அதை பற்றி டாக்டர் பானல்கிட்ட பேசி நம்மளை நம்மளே வந்து குறைச்சிக்க வேண்டாம் அப்படின்னுட்டு, நம்ம மதிப்பை குறைச்சிக்க வேண்டாம் அப்படின்னுட்டு, மறுபடி ஆத்மா, சோல் அப்படின்னு, அதுவும் இருக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சு சில விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் அதுக்கான ப்ரூஃப் இருக்கா இல்லை, அது யாராவது அனுபவிச்சிருக்காங்களா முன்னாடி, அப்படி இருந்ததுன்னா நமக்கு அதை பற்றின டீட்டெயிலான நாலேஜ் இல்லை அப்படின்னு. இப்போ இது மாதிரி ஒரு ஒரு விஷயமா நம்ம இல்லை தெரியாது, தெரிஞ்ச விஷயங்கிற அந்த பக்கமே வந்து எம்டி பேஜாக இருந்தது, தெரியாத விஷயங்கள் தான் நிறைய இருந்தது. அப்போது எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்தை நம்ம அப்ரோச் பண்ணும்போது நமக்கு புரியுது, நமக்கு எதுவுமே தெரியலையே, எதை பற்றியுமே டீட்டெயில்டு நாலேஜ் இல்லையே அப்படின்னு புரிய வருது. அப்புறம் அவர்கிட்ட நான் அதை இந்த விஷயத்தை பற்றி பேசலாம்னா அடுத்து சில வாரங்கள் கழித்து அவரை சந்திக்கும் பொழுது அவர்கிட்ட நான் சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, அப்போ இத்தனை நாளாக நீ வந்து இந்த தீசஸ்லாம் சப்மிட் பண்ணியிருக்க, பேப்பர்ஸ்லாம் எழுதியிருக்க, அதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு தான் எழுதினியா இல்லை தெரியாமலே எழுதினியா? அப்புறம் அப்போ தான் நமக்கு புரியுது, நம்ம எழுதினது எல்லாமே வெறும் வார்த்தை குவியல்கள். It's nothing but a heap of words. அப்போது நமக்கு தெரியும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு செய்கிற விஷயங்கள் எதுவுமே அ ஒரு ஒரு ஆராய்ச்சி மூலமா யாரோ கண்டுபிடிச்ச விஷயங்கள தான் மறுபடி வேற வேற வார்த்தைகள போட்டு நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோமே தவிர, நமக்குன்னு தெரிஞ்சது எதுவுமே இல்ல அப்படின்னு அ நான் அவர்ட்ட சொன்னேன். அப்பதான் அவர் சொன்னாரு, அப்போ இந்த மாரியான ஒரு ரியலைசேஷன் வரும்பொழுது தான், உண்மையான நாலேட்ஜ் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அதாவது நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரு ஹம்பிள்னஸ் வரும்பொழுது தான், நமக்கு வந்து நல்ல நாலேட்ஜ் வந்து வர ஆரம்பிக்கும். அப்ப நம்ம வந்து மேலும் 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 கத்துக்கிறதுக்கான ஒரு விஸ்தாரமான மனநிலைய அ விஸ்தாரமான அப்படின்னா ஒரு பரந்து பர பரந்த மனப்பான்மைய அடைவோம் அப்படின்னு சொன்னாரு. சரி, இத உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு. நன்றி. பாய்.